வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பில்லர் போடும்போது தவறு நடக்காமல் இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மூணு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். பாருங்கள், அவங்க பில்டிங்கில் எப்படி வந்து பில்லர் காலத்தை வந்து எப்படி வளைச்சி விட்ருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இது ரெண்டாவது ஃபோட்டோ. சுவர் எங்கே இருக்குது, கம்பி எப்படி வளைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கடுத்தாப்புல இன்னொரு ஃபோட்டோ, இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி. அதாவது பில்லர் மார்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இப்படி வளைச்சி வச்சுருக்காங்க. இப்போ என்ன செய்யலாம், அளவுகள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாயிருச்சு. என்கிட்ட கேட்டிருந்தார் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பில்லர் போட்டு கட்டடம் கட்டும்போது நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா பக்கமும் மார்க் பண்ணி நூல் கட்டி கம்பிகளை அடித்து வச்சிடணும். இந்த பார்த்திங்கன்னா நூல் கட்டிடணும். நூல் கட்டி அளவுகளை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேஸ்மட்டம் போகிற வரைக்கும் பேஸ்மட்டம் போகிற வரைக்கும் பில்லர் வந்து கொஞ்சம் கூட அரை இன்ச்சு கூட மாறாதபடிக்கு அடிக்கடி நூல் கட்டிக்கிட்டு அளவுகள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மாறாமல் இருக்கும். இப்போ கீழே மட்டும் நம்ம பில்லரை நிப்பாட்டிட்டு மேலே பாக்ஸை போட்டுட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுகள் கண்டிப்பாக கரெக்டாக வராது. ஒவ்வொரு ஸ்டேஜுமே பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஷூ மார்க்கிங்கே வந்து நூல் கட்டி தான் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து காலம் பாக்ஸு. இப்போ இந்த காலம் பாக்ஸ் வைக்கும்போதும் நூல் கட்டணும், சரம் மாறிடக்கூடாது. அதனால் ரெண்டு சைடும் பார்த்துக்கிறணும், எதிர்த்து சைடு பார்த்துக்கிறணும், சைடு பார்த்துக்கிறணும். அதுக்கடுத்தாப்புல நம்ம சுற்றி ஒரு கல் செங்கல் வரிசை போடுவோம், அப்பயுமே நூலை கட்டி தான் போடணும். அடுத்து பீம், பிளின்த்து பீமு, அப்பயுமே நூலை கட்டி பார்த்துக்கிறணும் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஸ்டேஜுமே வந்து கவனமாக செய்யணும். இல்லை அப்படின்னா அளவுகள் வித்தியாசப்பட்டுரும். அதனால தான் வந்து புதிய கட்டிடங்கள் ஆரம்பிச்சு அப்படின்னா எப்பயுமே வந்து இந்த பேஸ்மெண்ட் லெவல் வரைக்கும் நமக்கு அளவுகள் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கவனமாக இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நூலை கட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும், செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நமக்கு பேஸ்மெண்ட் லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு. இது வரைக்குமே நமக்கு வந்து நூல் கண்டிப்பாக அவசியம். ஓகே, கவனமாக செய்யுங்க. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ.